எப்பொழுதெல்லாம் ஒரு நல்லாட்சியை தந்திருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த நல்லாட்சிக்கு எதிராக இங்கே ஒரு பெரும் நயவஞ்சக சதியை தீட்டிக் கொண்டே இருப்பார்கள். அந்த நயவஞ்சக சதி அப்படிங்கிறது முறிக்க முடியாத அளவிற்கு ஒரு பெரும் சக்தி வாய்ந்த சதியாக வலை பின்னலாக பின்னப்படும். அதில் ஊடகங்கள், அப்புறம் குறிப்பாக பார்ப்பனிய ஊடகங்கள், ஆரிய ஊடகங்கள், இந்த சக்திகள் இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் வந்து அவருடைய சாதனைகளை மறைத்து வேற ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்கி ஒரு நல்லாட்சி தொடரவிடாதபடிக்கு தமிழ்நாட்டை எல்லா காலத்திலையும் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அதனால என்ன நட்டம்? திமுகவிற்கு நட்டமானா ஒருபோதும் இல்லை, அது தமிழ்நாட்டிற்கு தான் நட்டத்தில் போய் முடிஞ்சிருக்குது. நான் அடிக்கடி சொல்ற உதாரணம், நிறைய உதாரணம் சொல்றேன். ஒன்னு சொல்றேன், நீங்க இப்போ போய் ம மதுரவாயில் பறக்கும் சாலையை பார்த்தீங்கன்னாலும் வயிறு எரியும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் போட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அதன் பிறகு வந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பில் போட்டாங்க. வெறும் அந்த தூண்களை பார்க்கும்போது அவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு நல்லாட்சி அமைந்து திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டை ஒரு வளர்ச்சி பாதைக்கு எடுத்துட்டு போய் நிப்பாட்டும். ஏதேனும் ஒரு ஏதாவது ஒரு விஷம கருத்தை அல்லது ஏதேனும் ஒரு வதந்தியை திட்டமிட்ட சதியை செய்து எல்லா விதமான சதி சக்திகளும் ஒன்று சேர்ந்து திமுகவை எப்படியாவது மீண்டும் ஆட்சிக்கு வர விட்டுறக்கூடாது அப்படிங்கிறத உறுதியா இருப்பாங்க. அப்புறம் தமிழ்நாடு ஒரு பத்து வருஷம் பின்னோக்கி போகும். திருப்பி திமுக ஆட்சிக்கு வரும், திருப்பி எடுத்துட்டு மேலே கொண்டு போய் விடுவாங்க, திருப்பி பின்னாடி கொண்டு போய் இழுத்து விட்டுருவாங்க. இப்ப நீங்க மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி மைனஸ்ல இருந்துச்சு. இன்றைக்கு அதை பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காடாக உயர்த்தி காட்டியிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அப்படின்னு சொன்னா இது மாயத்தாலோ மந்திரத்தாலோ நடைபெற்றதல்ல, இது வந்து முழுக்க முழுக்க அவருடைய அயராத உழைப்பினால் சாத்தியப்பட்டது. விளையாட்டுத்துறையில துணை முதலமைச்சர் செய்த சாதனைகள் அவ்வளவு, பள்ளிக்கல்வித்துறையில நம்முடைய அமைச்சர் செய்த சாதனைகள் அவ்வளவு. அதுக்கெல்லாம் இன்னைக்கு நேரம் இல்லை, நிறைய அவ்வளவு அவ்வளவு பேசலாம். கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்திய போது அத்தனை பேர் முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் பேச்சு வரல, கண்ணீர் மட்டும்தான் வந்து கொண்டு இருந்துச்சு. நீங்க ஒரு மாநிலத்துடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இன்றைக்கு முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். இது முனைவர் பட்டம் பெற்றதற்கான பாராட்டு விழாவாக கூட நான் பார்த்துக்கிறேன். அவருக்கு அவ்வளவு வாழ்த்துக்கள். நீங்க பாருங்க, உயர்கல்வித்துறை அமைச்சர் நம்ம கிட்ட இருக்காரு, அவரும் முனைவர் பட்டம் பெற்றவர். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் முனைவர் பட்டம் பெற்றவர்கள். ஆனா நம்ம சண்டை போட வேண்டியதெல்லாம் தற்குறிகளோட சண்டை போட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோங்கிறது காலத்தின் கொடுமை, வேதனை தான். இப்போ இதெல்லாம் தாண்டி மறு வைத்துக் கொண்டு மாறுவிடத்தில் வரக்கூடிய பாசிச சக்திகள், மதவாத சக்திகள் எல்லோரும் சண்டை போட வேண்டிய தேவை இருக்கிறது. இருபது ஆண்டு கால ஊடக அனுபவத்தில் நான் பெற்ற அனுபவங்களிலிருந்து தரவுகளோடு இந்த புத்தகத்தை கொடுத்திருக்கிறோம். இதில் இந்த தரவுகளை படித்து யாரேனும் ஒருவர் ஆதாரங்களோடு இதை மறுக்க தயாராக இருந்தால் நம்ம செய்யலாம். ஆனால் அவங்ககிட்ட அதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனவே மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில், அது தமிழ்நாட்டிற்கு நல்லது என்ற ஒற்றை நோக்கத்தில் கொண்டு வரப்பட்ட புத்தகம் இது. இந்த புத்தகத்தை நம்ம எடுத்துட்டு போவோம்.
கட்டம் சரியில்லைன்னாங்க, ஜாதகம் சரியில்லைன்னாங்க. சொன்னவர்களுக்கெல்லாம் கட்டம் சரியில்லாமல் போச்சு. தொடர் வெற்றிகளை குவித்து கொண்டே வருகிறார். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, புதுசாக ஒரு கட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க ஜாதகத்தை. திமுக இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி அமைச்சது இல்லை அப்படிங்கிறாங்க. அதுவும் விரைவில் நடக்கும். மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக பொறுப்பேற்கத்தான் போகிறார். அதை அனைவரும் பார்க்கத்தான் போகிறார்கள். அந்த வகையில் அவருக்கு இன்னைக்கு தளபதிகளாக நிற்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கே வந்து ஒரே ஒரு செங்கலை எடுத்து ஒட்டுமொத்த பாசிச சக்திகளுக்கும் ஒரு செங்கல்ல ஒரு சமாதி கட்ட முடியுமானா அது அவரால் தான் முடியும். எந்த காலேஜில் அப்படி இன்ஜினியரிங் படிச்சாருன்னு தெரியல, ஒரே செங்கல்ல அவ்வளோ பெரிய சமாதியை பாசிச சக்திகளுக்கு கட்டி எழுப்பினார். அவர் உங்களோடு உரையாற்ற காத்திருக்கிறார். நான் அவருக்கும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் செல்வப்பிரந்தை அவர்களும் வந்துட்டாங்க. ஸோ அவரையும் நம்ம, அவர் ஏற்கனவே வந்துட்டார், வந்துட்டு அர்ஜென்ட்டாக வெளில போனார், இப்போ வந்துட்டார். ஸோ அந்த செய்தியை சொல்கிறாங்க. மகிழ்ச்சி. ஸோ நான் அவருடைய அவருடைய பேச்சுக்கு வழி கொடுத்து ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நேர்ந்த நன்றியை சொல்லி வந்திருக்கக்கூடிய தமிழ் கேள்வி சொந்தங்கள் இந்த விழாவிற்காக இந்த அண்ணன் ஏழுமலை அண்ணன்லாம் எனக்கு நான் அன்னைக்கு அவரை பார்த்த கூட ஒரு நாள் தான் பார்த்தேன். அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், எல்லாம் நம்ம கட்சின, நம்ம எனக்கு கொள்கை உறவு. நானும் என் மனைவியும் சென்னைக்கு வந்து இறங்கின்ற பொழுது தனியர்களாகத்தான் வந்தோம், ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்தோம். இன்னைக்கு இவ்வளவு லட்சம் உறவுகள் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால் அதை கொடுத்தது இந்த இயக்கம், இந்த சித்தாந்தம், அவ்வளவு சொந்தங்கள். ஸோ அத்தனை பேருக்கும், மேடையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும், முன்பாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும், வந்திருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி நான் அவர்களுடைய உரைக்கு வழி கொடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முன்பாக இன்றைக்கு நவம்பர் இருபது, நவம்பர் இருபத்தி ஏழு எஸ் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். முன்னதாகவே வாழ்க வாழ்க வாழ்கவே மாண்புமிகு துணை முதலமைச்சர். எஸ், அவருக்கு ஒரு பரிசு, சின்ன பரிசு.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு கைத்தட்டல்கள் மூலம் நாம் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தற்போது தெரிவித்துக் கொள்ளலாம். அழகிய ஒரு நினைவு பரிசு ஓவியமாக பிறந்தநாள் பரிசாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு செந்தில்வேல் அவர்கள் வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.